ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான கல்யாண வீட்டில் அந்த விருந்துகளில் போடுற வெள்ளை பணியாரம், செட்டிநாட்டில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதை நம்ம இன்றைக்கி நல்லா சாஃப்டாகவும் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி நம்ம அதை நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம வெள்ளை பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, நம்ம நார்மல் பச்சரிசி தான், அப்படி தலை தட்டி எடுத்துட்டு இப்போ இது நிறைய உளுந்தம்பருப்பை வந்து கோபுரமாக போட்டுக்கணும். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம அரிசியை தலை தட்டி எடுத்துகிட்டு உளுந்தம்பருப்பை அப்படி கோபுரமாக போட்டு வச்சிடணும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு 2.5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. இது நமக்கு தேவையில்லை. இந்த அரிசி பருப்பை தனியாக எடுத்துக்கலாம். இதுதான் அளவு. இது இப்போ நம்ம தலை தட்டி பச்சரிசியை ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு அது மேலே கோபுரமாக கொட்டியிருக்கோம் உளுந்து. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். ஒரு 2.5 மணி நேரம் ஊற வைக்கலாம். தண்ணியில் ஊறட்டும். இப்போ அரிசி ஊறிடுச்சு, கழுவிட்டோம். இதை அந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் நைஸாக உப்பு போட்டு. இப்போ 1/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய பச்சை மிளகா இந்த மாதிரி நைஸாக லேசாக நறுக்கிட்டு இந்த விதையெல்லாம் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு இப்படி எடுத்துட்டு இந்த விதை பூரா அடியில் தங்கிரும். நான் அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், காரம் உப்போட. இப்போ மாவு நல்லா நம்ம அரை மணி சாரி இப்போ மாவு நல்லா அரை மணி நேரம் வச்சுட்டோம். இந்த பச்சை மிளகா உப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஊற்றலாம். மாவை நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு இப்படியே ஊற்றலாம்.
பாருங்க எப்படி புஷ்ஷுன்னு எம்பி வருது பார்த்தீங்களா? அப்படியே மேலாக மிதக்குது பாருங்க. அப்படி வரணும், இப்படி வரணும். அப்படியே எடுத்துடணும், பட்டுன்னு எடுத்துடணும், இல்லை அந்த செவக்கக்கூடாது. அப்படியே எடுத்துடலாம். அதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். எவ்வளோ அழகாக ரவுண்டாக பூரி மாதிரி எம்பி வருது பாருங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எடுத்துருவோம். அடுத்ததையும் ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா ஊற்றணும். அப்படியே அழகா அப்படியே நடுவில் புஷ்ஷுன்னு வருது, சுற்றி நமக்கு இதாக வருது. இதையும் அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப வேகக்கூடாது, மொறு மொறுன்னு வேகக்கூடாது, செவக்கக்கூடாது. அவ்வளோதான், அப்படியே எடுத்துடணும். அப்படியே எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த வெள்ளை பணியாரத்துக்கு நம்ம ஒரு கார துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 2 வரமிளகா, ஒரு 3 பூண்டு பல்லு, 6 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி 1, ஒரு 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு, இந்த அளவுக்கு உள்ள வெல்லம். இது வந்து கடுப்பு தன்மை இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உரப்பையும் கம்மி பண்ணும். இதை அப்படியே போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம செட்டிநாட்டு விருந்து வெள்ளை பணியாரம் நம்ம செஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், இது வந்து நம்ம இப்போ கட் பண்ணி பிச்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பூ பூவாக கூடாக எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ மெதுவாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகா நம்ம சேர்த்துருக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக அதிகமாக கிடைக்கும். இதே மாதிரி செஞ்சு இந்த கார சட்னியில் அப்படி தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.